Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்திப்பது சந்தோஷம். செலவுகள் சிலது காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவு. உறவு முறையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மனதில் தெளிவை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். மனதில் ஏற்றமும் சந்தோஷமும் காணப்படும். லாபமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் ஏற்றம் சந்தோஷத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகமும் தொழிலும் வியாபாரமும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். தனிப்பட்ட முறையில் முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் கவலை ஒன்று போக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன கஷ்டமும் தீரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் ஒன்று தீர்வது மனதில் தெளிவை ஏற்படும். நீண்ட நாள் கடன் அமைப்பில் அதில் ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்களில் அறிமுகமாகிறவர்கள் விஷயத்தில் சிறிது அழுத்தி வாசிப்பது நன்மை. தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், பயணங்கள் வேர்க்கப்படக்கூடிய பயணங்கள். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் எல்லா பயணத்திலும் அனுகூலமாக காணப்பட்டாலும் சிறிது கவனமாக இருப்பது நன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் கண்டிப்பாக ஆட்படாமல் இருப்பது நன்மை. எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது ஏற்றம். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. தொழில் உத்தியோகம் வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பம். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு குழப்பத்தையும் சங்கடத்தையும் தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வியாபாரம், தொழில், உத்தியோகம், சுபவிரய பிராப்தம் அனுகூலம். குடும்பத்தில் சிறிது விட்டு கொடுத்து தான் போங்களேன், அதில் எதற்கு இவ்வளோ கோபம்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியமாக முன்னேற்றம் செல்லக்கூடிய நாள். பல விதத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் இருந்த கஷ்டம் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். ஆக மொத்தத்தில் அற்புதமான நாள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் நன்மை. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு உதவுவதற்கு கிரகங்கள் நன்மையை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்றும் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக செலவுகள் வந்தால் அதற்கு இவ்வளோ கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் கேட்காமல் வேறு யாரிடத்தில் உரிமையாக கேட்கும்? உரிமையாக கேட்பதற்கு இவ்வளோ கோபம் கூடாது. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. இரத்த பந்த உறவுகளில் மிகப்பெரிய ஏற்றம். பெரிய மனிதர்களுடன் அனுகூலம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அந்யோன்யம் அதிகரிப்பும். சுபகாரிய தடைகளுக்கு டக்கு டக்கென்று அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். வியாபாரத்திலிருந்து சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்த்த விஷயங்கள் அத்தனையும் ஜெயம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கணக்கு வழக்கு, ஜிஎஸ்டி, டாக்ஸ் எல்லாம் சரியாக வைத்துக் கொள்வது நன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த அனுகூலம் பெரிய அளவு ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கலெல்லாம் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்வது ஆச்சரியம். அவர்கள் வழிகாட்டுதல் படி பெரிய அளவு சக்சஸ். பூர்வீக தொழிலை சிலர் எடுத்து வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். புதிய பொறுப்பு, ப்ரமோஷன் தடை நீங்குவது, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் உத்தியோகம் வியாபாரம் அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்குது, உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு, பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு, தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம், பூமியும் சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.